மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இல் இவ் இள் இல் இர் இன் இக் பக்கம் நிற்கும் கொக்கு இங் எங்கள் வீட்டில் பொங்கல் இச் பச்சை மொச்சை பஞ்சு மெத்தையில் துஞ்சு இட் கட்டம் போட்ட சட்டை இன் வண்டி குதிரை சண்டி இத் முத்து கைவிரல் பத்து இந்து பந்து போட முந்து அப்பா தந்த சொப்பு தம்பி பார்த்த தும்பி நெய் சோறு தேர் வருது பார் இல் நல்ல வழியில் செல் இவ் தட்டில் கொவ்வை இள் யாழ் கேட்டு மகிழ் இல் துள்ளி ஓடும் புள்ளிமான் இர் காற்றில் ஆடும் கீற்று இன் என்னை ஈன்ற அன்னை